This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு இந்த சாம்பாரை முட்டைகோஸ் யூஸ் பண்ணி பண்ணிருக்கேன். இந்த சாம்பார் பண்றது ரொம்ப ஈஸி, வெறும் 10 நிமிஷம் போதும் இது பண்றதுக்கு. வாங்க இந்த முட்டைகோஸ் சாம்பார் எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை குக்கர்ல ஆட் பண்றேன். நல்லா 2 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இப்ப நல்லா கழுவியாச்சு. இப்ப இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். இப்ப இது கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு 5ல இருந்து 6 பல் பூண்டு. பூண்டு வந்து நம்ம வாசனைக்காக தான் போடுறோம், அது வேணாம் அப்படின்னா நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்ப இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது எல்லாத்தையும் போட்டதுக்கு அப்புறமா குக்கரை மூடி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடி போட்டு மூடி மீடியம் ஃபிளேம்ல வச்சு 4ல இருந்து 5 விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப 4 விசில் வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்றேன். ப்ரெஷர் போனதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணி இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்பு நல்லா மிக்ஸ் ஆகணும். கரண்டியால மிக்ஸ் பண்ணாலே போதும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்ப இது கூட நான் கட் பண்ணி வச்சிருக்க கோஸ் ஆட் பண்றேன். நான் இன்னைக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு கோஸ் எடுத்திருக்கேன். கூடவே கட் பண்ண பெரிய வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப இது கூட தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் மீடியம் சைஸ்ல 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி ஆட் பண்ணிருக்கேன். இப்ப இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ போட்டுக்கலாம். இப்ப இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
இப்போ இது எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. கூட ஒரு சின்ன எலுமிச்சம் பழ அளவுக்கு புளி கரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பருப்பு வேக வைக்காமலே கூட பருப்பு காய்கறி எல்லாத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி கூட இந்த சாம்பார் பண்ணலாம். ஆனா நம்ம புளி ஊத்தணும் அப்படின்னா பருப்பு நல்லா குக் ஆகாது. நீங்க புளி ஊத்தல வெறும் தக்காளி மட்டும்தான் போடுறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்னா கூட நீங்க வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ இது 2 விசில் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ 2 விசில் வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஷர் போனோம்னா நான் ஓபன் பண்றேன். இப்போ இது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு முட்டைகோஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை நான் டிரான்ஸ்ஃபர் பண்றேன். இப்போ இதை தாளிச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் ஒரு கடாயில 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்துறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. ரெண்டும் லைட்டா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா 2 காஞ்ச மிளகா நான் ஆட் பண்றேன். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமா கருவேப்பிலையை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இதை எடுத்து சாம்பாரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான முட்டைகோஸ் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.